சொல் தமிழா சொல் அப்படிங்கிற பேச்சு போட்டி நிகழ்வு தமிழகம் முழுவதுமே நடத்தப்பட்டு 2000 மாணவர்களுக்கு மேல பங்கேற்று இறுதிக்கட்ட போட்டி இன்று SRM பல்கலைக்கழகத்தில் நடந்தது. ரொம்ப சந்தோஷம். நம்முடைய தமிழ் மாணவ செல்வங்கள் மிக அற்புதமா நம்முடைய தமிழ் மொழியில அவங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைக்க முடிகிறது. 3 வெற்றியாளர்களும் கூட நெல்லை பகுதியிலிருந்தே வந்திருக்கிறாங்க. அது ஒரு பெரிய ஆச்சரியம் கூட, மகிழ்ச்சியும் கூட. எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறாங்கன்னா அந்த கேள்விகளை கேளுங்க, பதில் சொல்றேன். ஆனா நான் நேற்றே பேசியிருந்தேங்கன்னா, நேற்று நம்முடைய பிரதமர் அவர்கள் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எப்பொழுதுமே ஒரு நாட்டினுடைய பிரதமர் இன்னொரு நாட்டிற்கு அதிகாரப்பூர்வமாக பயணத்தில் இருக்கும் பொழுது நேரடியாக அந்த நாட்டினுடைய தலைநகரத்துக்கு தான் வருவாங்க. அது மரபு. ஆனா நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தாய்லாந்து பயணத்தை முடித்துவிட்டு, இலங்கை பயணத்தை முடித்துவிட்டு நேரடியாக நம்முடைய தமிழ் மண்ணுக்கு வந்திருக்கிறார். எந்த அளவுக்கு நம்முடைய மண்ணின் மீது ஒரு பெரிய மரியாதை வச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் 8300 கோடி ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய திட்டங்களை மக்களுக்கு அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. முடிஞ்ச திட்டங்களை துவங்கி வச்சிருக்கிறாங்க. அதுல 550 கோடி ரூபாய்க்கு மேல பெருமானம் இருக்கக்கூடிய அந்த பாம்பன் புதிய பாலம், அதையும் நேற்று நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. இந்த நிகழ்வுல நம்முடைய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்காதது உள்ளபடி வருத்தமே. அவர் கண்டிப்பா பங்கேற்றிருக்கணும். ஏன்னா அரசியல் ஒரு பக்கம், டெவலப்மெண்ட் ஒரு பக்கம், வளர்ச்சி ஒரு பக்கம் இருக்கும் பொழுது எப்பொழுதுமே வளர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கும். அரசியலுக்கான நேரம் எப்பொழுதும் இருக்கும். ஆனா நேற்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அரசியல் செய்ய வேண்டிய நேரமோ காலமோ நேற்று இல்லை. அவர் அங்கிருந்து பிரதமரை வரவேற்று தமிழக மக்களுக்காக அர்ப்பணித்த திட்டத்துல முதலாளா நம்முடைய முதல்வர் இருந்திருக்கணும். அதனால் எங்களுக்கு அதுல வருத்தம் தான். அடுத்த முறை பிரதமருடைய நிகழ்வுகள் நடக்கும் பொழுது நிச்சயமாக முதல்வர் தன்னை திருத்திக் கொள்வார் என்று எதிர்பார்க்கின்றோம்.
சார், இன்னைக்கு அசம்பிளியில சீஃப் மினிஸ்டர் பேசும்போது வந்து ஃபிஷர்மேன் இஷ்யூ பத்தி பேசும்போது பிரதமர் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான ஸ்டெப்ஸ் எடுக்கல அப்படின்னு பேசியிருக்காரு.
சட்டப்பேரவையில நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் என்று பேசும் பொழுது இலங்கைக்கு சென்ற நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐயா அவர்கள் ஆக்கப்பூர்வமாக எதையும் பேசவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. முதலமைச்சர் அவர்கள் ஊட்டிக்கு போனனால என்ன நடந்துச்சுன்னு அவருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. வெளியுறவுத்துறையினுடைய செயலாளர் அவர்கள் ஒரு செய்தி குறிப்பு அடிப்படையில பிரதமர் அவர்கள் இலங்கையில என்னெல்லாம் பேசினாங்க அப்படி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய அந்த இலங்கைக்கான பயணம் என்பது ஒரு சரித்திரம் வாய்ந்த பயணம். நான் கொஞ்சம் விவரமா அதை பத்தி பேச விருப்பப்படுறேன். எதற்காக இது சரித்திரம் வாய்ந்த பயணம்னா, முதன் முதலாக ஒரு அதிபருக்கு, ஒரு நாட்டினுடைய பிரதமருக்கு அந்த நாட்டுல ஃப்ரீடம் ஸ்கொயர் என்று சொல்லப்படுகின்ற கொழும்பு மாநகரத்துல இலங்கைக்கு எங்கே விடுதலை அறிவிக்கப்பட்டதோ அந்த ஃப்ரீடம் ஸ்கொயர்ல முதன் முதலாக ஒரு நாட்டிற்காக அந்த இடத்துல நிகழ்வு நடந்தது. எப்படி நம்ம ராஷ்டிரபதி பவன் போர் கோர்ட்ல நிகழ்வு நடக்குமோ அதே போல ஃப்ரீடம் ஸ்கொயர்ல நேற்று நடந்த, முந்தா நேற்று நடந்த நிகழ்வு தான் முதல் நிகழ்வு மற்றொரு நாட்டினுடைய அதிபருக்காக. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இலங்கை நாடு பிரதமர் கொடுத்திருக்கிறார்.
பிரதமருடைய மற்ற விசிட் அனுராதபுரா, கொழும்பு எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா, குறிப்பாக நம்முடைய இந்தியா இலங்கைக்கு எவ்வளவு நெருங்கிய ஒரு நாடாக இருக்கிறது, தொப்புள் கொடி உறவாக இருக்கிறது என்பதை பிரதமர் இந்த விசிட்ல இன்னும் ஆழமாக பதிவு வைத்திருக்கின்றார். பிரதமர் அவர்கள் இலங்கையினுடைய அதிபரை சந்திக்கும் பொழுது பத்திரிகையாளர்கிட்ட பேசும்பொழுது ரெண்டு விஷயத்தை ஆணித்தரமா பேசியிருப்பாங்க. ஒன்று, நான் இலங்கையினுடைய பிரதமர்கிட்ட விஷயத்தை வலியுறுத்தி இருக்கிறேன், அங்க இருக்கக்கூடிய எல்லா மீனவர்களையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வச்சிருக்கேன். ஆன் ரெக்கார்ட் பிரதமர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய பிரதமர் அவர்கள் ஆன் ரெக்கார்ட்ல சொல்லியிருக்கிறாங்க, பிடிக்கப்பட்ட எல்லா படகுகளையும் விடுதலை செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வச்சிருக்கு. முதலமைச்சர் நல்லா புரிஞ்சுக்கணும், இலங்கையில ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தின் அடிப்படையில நம்முடைய மீனவர்களை கைது செஞ்சிருக்கிறாங்க. அந்த சட்டத்தின் அடிப்படையில நம்முடைய படகுகளை பிடிச்சு வச்சிருக்கிறாங்க. இலங்கையினுடைய சட்டத்தின் அடிப்படையில் நம்முடைய பிரதமர் பேச்சுவார்த்தையில என்ன பேசுன அப்படிங்கறத வெளிப்படையாக பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லியிருக்கிறாங்க. படகையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றேன், மீனவர்களையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றேன். அதன் அடிப்படையில் நேற்று 14 மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். எல்லா மீனவர்களும் விரைவில் விடுதலை செய்யப்படுவார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. அதே நேரத்தில் ஒரு பெரிய நாடு, முக்கியமான நாடு, பொருளாதாரத்தில் மிக முன்பு சென்று கொண்டிருக்கக்கூடிய நாடு, இலங்கைக்கு ரொம்ப நட்பாக இருக்கக்கூடிய நாடு, இந்திய நாட்டினுடைய பிரதமர் வைத்திருக்க கோரிக்கைக்கு நிச்சயமாக இலங்கையினுடைய பிரதமர் அவர்கள் செவிசாய்ப்பார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. படகையும் விடுதலை செய்ய வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக இலங்கை அதையும் கன்சிடர் பண்ணி அறிவிப்பாங்க. அதனால் இதெல்லாம் மறைச்சிட்டு முதல்வர் அவர்கள் அசம்பிளியை தவறாக வழிநடத்தி இருக்கின்றார்கள். இவ்வளவு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு பத்திரிகை நண்பர்களுக்கு வெளிப்படையாக பிரதமர் பேசியிருக்கிறார். நாங்க என்ன பேசியிருக்கோம் அதையெல்லாம் மறைத்து விட்டு முழு பூசணிக்காய சோத்திலே மறைப்பது போல் பொய்யை சொல்லியிருக்கின்றார் முதல்வர். இரண்டாவது, கச்சத்தீவை பத்தி அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது எனக்கும் தெரியாது, முதல்வருக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ஒரு நாட்டினுடைய ரகசிய திட்டங்களை இன்னொரு நாட்டில் பொதுவெளியில பேச போவது கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தினுடைய அதிகாரப்பூர்வமான நிலைப்பாடு, திமுகவுக்கு முன்பே எங்கள் நிலைப்பாடு கச்சத்தீவு திரும்பி கொண்டு வர வேண்டும் என்று திமுகவுக்கு முன்பே எங்கள் நிலைப்பாடு இருக்கு. அதனால் முதலமைச்சர் அவர்கள் தயவு செய்து எங்களுக்கோ பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கோ பாடம் எடுக்க வேண்டாம் கச்சத்தீவை பற்றி. கச்சத்தீவு இன்னைக்கு இன்னொரு நாட்டினுடைய சொத்தா இருக்கு. கத்தியை காட்டி துப்பாக்கி முனையில அந்த சொத்தை பறிமுதல் செய்து கொண்டு வர முடியாது. அதற்கு ஒரு சிஸ்டம் இருக்கு. நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தினுடைய கோரிக்கை நாங்க ஜெய்சங்கர் ஐயா எப்போ வச்சிருக்கோம். அதனால் அவர்கள் அவங்க மீட்டிங்ல என்ன பேசினாங்க, வெளிப்படையாக என்ன சொல்ல வேண்டுமோ பிரதமர் அவர்கள் சொல்லி இருக்கிறார். அதனால் இதை வைத்து முதலமைச்சர் அவர்கள் அரசியல் செய்வது நகைப்புக்குரியது.
சார், நீங்க மாநில தலைவராக நீடிக்க வேண்டும் சொல்லிட்டு உங்களோட ஆதரவாளர்களும் இளைஞர்களும் நிறைய பேர் மத்திய பாஜகவுக்கு லெட்டர் அந்த மாதிரிலாம் எழுதிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உங்களுடைய
அண்ணா பேசுவாங்கண்ணே, அதுக்கான நேரம் காலம் இருக்கு. அதனால நம்முடைய தொண்டர்கள் எல்லாருமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நான் ஏற்கனவே இதை பத்தி நிறைய பேசியிருக்கேன், பேசுறேங்க. நான் இன்னைக்கு நான் திரும்ப அதை பேச விரும்பல. 2 முறை இதை பத்தி பேசியிருக்கேன்.
தோண்ட விடுவது.
இன்னும் சில நாட்கள் யாரும் தோண்டல விட மாட்டாங்க. நான் அவங்களோட களத்துல நான் போராடி கொண்டிருக்கின்றேன், போராடுவேன், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் செப்பல் போடாம நின்று இருக்கேன். 4 மாசம் ஆச்சு செப்பலை கழட்டி. காரணம் என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும் என்பதற்காக என் செப்பலை தூக்கி எறிஞ்சு 4 மாசம் ஆகுது. ஆனால் களத்திலிருந்து போராட போகின்ற என்னுடைய நேரம் முழுவதுமே களத்தில் இருக்க போகுது. அதிகமா டிராவல் இருக்க போகுது. மக்களோடு மக்களாக இன்னும் அதிக பணிகள். இந்த மாநில தலைவர் அப்படிங்கிற நிறைய பணிகள் இன்னைக்கு எனக்கு இருக்காது. அதை பத்தி சந்தோஷம் தான். அமைப்பு ரீதியான பணிகள்லாம் வேற அவங்க செய்யட்டும். அதனாலதான் நான் சொன்னேன், மாநில தலைவர் போட்டியில் நான் இல்லை என்கின்ற அர்த்தத்துல சொன்னேன். காரணம், களத்திலே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன், களத்துல இருப்பேன். அதனால தொண்டர்கள் யாராக இருந்தாலும் அவர்களோடு சேர்ந்து அந்த போராட்டம் இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தலைவர் பதவி இருக்கிறனால ஒருவர் அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற அவசியம் யாருக்குமே இங்கே இல்லை. பதவிகள் வரும், பதவிகள் போகும். ஆனால் எல்லோருமே இன்னும் சுறுசுறுப்பாக, வேகமாக, வீரியமாக களத்தில் போராட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லோரையும் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனா நான் இங்க இருந்து போகும்போது அண்ணாத்துல ஒவ்வொரு சங்களையும் பிடிஞ்சு எரிஞ்சிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப வந்து மாநில தலைவர் அந்த அந்தஸ்துல இல்ல அப்படின்னா என்ன நிலைமையில இருக்கும் அப்படின்னு
அல்ல, அதே போராட்டம், அதே தொடர்ச்சி அப்படியே தான் இருக்க போது உங்களை சந்திக்க போகின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழலை இன்னும் வீரியமாக, வேகமாக சொல்லத்தான் போறோம். அது நரேந்திர மோடி ஐயாவுக்காக அரசியலுக்கு வந்தவன் நான். அவர் கிணத்துல குதினால் குதிக்கிற ஆள் நான். நான் ஒரு கட்சியை பார்த்தோ ஒரு சித்தாந்தத்தை பார்த்தோ அரசியலுக்கு வரலைங்க. அது எல்லோருக்குமே தெரியும். நரேந்திர மோடி என்கின்ற ஒற்றை மனிதனுக்காக அரசியல் களத்துல நான் இருக்கிறேன். நான் ஒரு கட்சியில ஒரு சின்ன உறுப்பினராக சேர்ந்து கிளை தலைவராக வந்து வரல. நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. இந்த கட்சியில நான் 36 வயசுல நான் ஒரு உறுப்பினராக வந்து சேர்ந்தேன். ரொம்ப இளைய வயசுல சேரல. அதனால் மோடி அவர்கள் கை காட்டுவார், இதை செய்யணும்னு சொன்னா அதை செய்ய போறேன். மோடி அவர்கள் சொல்லும் பொழுது கண்ணை மூடிக்கொண்டு செயல்படுத்துவது மட்டும்தான் என்னுடைய வேலை. அதனால மோடி சொல்லுவார், இன்னைக்கு தொண்டனாக இருன்னு சொன்னார்னா தொண்டனாக இருப்பேன். ஆனால் மோடி அவர்களுடைய எந்த கட்டுப்பாடு விதிச்சாலும் அதற்கு முழுமையாக ஏற்றுக்கொண்டு பணி செய்வதற்காகத்தான் இந்த இயக்கத்துக்கு வந்தேன். அது எப்பொழுதும் தொடரும்.
கொள்கை ரீதியா மாறுபட்ட கருத்து கொண்ட நீங்களும் சீமானும் ஒரே மேடையில இருந்தது எப்படி பாக்குறீங்க?
ஆனா நான் பேசினேங்க, நான் அதை பத்தி நான் கொஞ்சம் ரொம்ப விரிவாகவே பேசினேன். நான் தேசியத்துல தமிழை முதன்மைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றேன். சீமான் அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பார்க்கிறாங்க. அவருடைய கருத்து சில இடத்துல வேறுபட்ட மாறுபட்ட கருத்தாக இருக்கலாம், என்னுடைய கருத்து வேற இடத்துல வேற மாதிரி இருக்கலாம். இருந்தாலும் தமிழக மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று ஒரு நேர்கோட்டு பயணத்துல இருவருடைய வார்த்தைகள் ஒரே மாதிரி தான் பிரயோகமா இருக்கு. இன்னைக்கு இந்த மேடை அரசியல் கலக்காத ஒரு மேடை, குறிப்பாக அடுத்த இளம் பேச்சாளர்களை கண்டெடுக்க வேண்டிய மேடை. அதில் அண்ணன் சீமான் அவர்களோடு, பேராசிரியர் ஞானசம்பந்தம் அண்ணனோடு, மிக முக்கியமாக பாரிவேந்தர் ஐயாவோடு பங்கேற்றதிலே உள்ளபடியே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன்.
நன்றி.